பாலிவுட் நடிகரான அமீர்கான் அவர்கள் சமீபத்தில் வெளியான கூலி திரைப்படத்தில் நடித்ததற்காக மனம் வருந்தி பேசிய தகவல் தற்போது இணையத்தில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் மிக பெரும் எதிர்பார்ப்பில் வெளியானதுதான் கூலி திரைப்படம். ஆனால் இந்த திரைப்படம் வெளியாகி மக்கள் மத்தியில் கலவையான விமர்சனத்தை பெற்றது. மேலும் இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்துடன் இணைந்து நாகார்ஜுனா, சௌபின் சாகிர், உபேந்திரா மற்றும் பாலிவுட்டின் உச்ச நடிகரான அமீர்கானும் கேமியோ ரோலில் நடித்திருந்தார். இந்த சூழலில் அமீர்கான் அவர்கள் சமீபத்தில் பேசிய போது, தமிழில் வெளியான கூலி திரைப்படத்தில் நான் நடித்தது தவறாகிவிட்டது. அதாவது அந்த படத்தில் என்னுடைய கதாபாத்திரம் என்னவென்று எனக்கே புரியவில்லை. மேலும் வருங்காலத்தில் இந்த மாதிரியான தவறை நான் செய்ய மாட்டேன் என அழுத்தமாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிரபல திரைப்பட விமர்சகரான புளுசட்டை மாறன் இந்த தகவல் குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். தலைவர் ஒரு சுயநலவாதி, தன் படங்கள் பேன் இந்தியா ஹிட்டாக மாற்ற மாநில பிரபலங்களை டம்மி ரோலில் நடிக்க வைத்து ஹைப்பை ஏற்றுவார். ஆனால் இவர் மற்ற நடிகர்களின் படங்களில் நடிக்க மாட்டார். ரஜினி சாருக்காக கதை கேட்காமல் நடித்த அமீர்கான் இப்போது புலம்புகிறார். இதை மற்ற பிரபலங்களும் உணர வேண்டும். உங்கள் படங்களில் நாங்கள் நடித்தால் எங்கள் படங்களில் நீங்கள் நடிக்க வேண்டும். நாங்கள் வாங்கிய அதே சம்பளத்தை நீங்கள் வாங்க வேண்டும் என கண்டிஷன் போடுங்கள். தலை தெறிக்க ஓடிவிடுவார் தலைவர் என புளுசட்டை மாறன் குறிப்பிட்டுள்ளார்.